தர்பூசணி கடை போட்டோம், ஒன்னும் வியாபாரம் ஆகல, ஊத்தி மூட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எள்ளி கடை போட்டோம், எள்ளி கடை போட்டாலும் அதுவும் ஒன்றும் வேலை ஆகல, எல்லாம் ஃப்ரீயா வச்சுன்னு ஓட்டோம் சொந்தக்காரன் எல்லாம். இன்னைக்கு முலாம்பழமும் மாம்பழமும் சீசனுக்கு வந்து போட்டுக்கிறோம். சரி இதுவாச்சும் எப்படியாச்சும் வியாபாரம் ஆகுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த பண்ணிக்கு போறத பண்ணி மோவன் ஆளையே காணோம். தருதலை பிடிச்சது வேலைக்கு வச்சதை விட இந்த வேலையை நானே செய்யலாம் போல இருக்குது. ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கி
ஐயோ டைம் வேற ஆயிடுச்சே. இந்த முதலாளி என்ன சொல்ல போறானே தெரியலையே. கத்து கத்துன்னு கத்த போனான். இவனை விட இடிச்சவாய் முதலாளி வேற எங்கேயுமே கிடைக்க மாட்டான். இவனை எப்படின்னா சமாளிக்கணும்.
இந்த வரான் பாரு தருதலை. டேய் வேலைக்கு வர டைம் ஆடா இது.
முதலாளி கோச்சிக்காத முதலாளி, ஆயா எடுத்துட்டு போய் பால் வண்டியில விட்டு வர டைம் ஆயிடுச்சு.
டேய் கொஞ்ச நேரம் பால் வேலைக்கு போய் விடுவாங்க, ஆயா விட்டு வரேன்னு சொல்ற.
அட லூசு கூமுட்ட முதலாளியே, ஆயா பால் வண்டியில வேலை செய்து அதை எடுத்துமே விட்டு வரேன்.
லேட்டா வந்துட்டு நொட்டுக்கு அதெல்லாம் சொல்லிடுறா. உன்னை நம்பி தர்பூசணி கடை வச்சேன் விலகாம போயிடுச்சு, இளநீ கடை வச்சேன் நாசமா போச்சு, இப்போ முலாம்பழம் கடை வச்சுக்கிறேன், இதை வித்தாச்சு என்ன பெரியாளாக்கி விடுறான்.
முதலாளி நீ சொல்றது வாஸ்தவம் தான், நீ ஒன்னும் கவலைப்படாத. இன்னைக்கு இந்த மாம்பழத்தையும் முலாம்பழத்தையும் வித்து உன்னை ஓஹோன்னு காசு சம்பாதிக்க வச்சிடுறேன்.
சரிடா உன் வாய் வித்தைய பாக்குற வியாபாரத்துல.
முதலாளி என்ன முதலாளி பழத்தெல்லாம் இப்படி களைச்சு போட்டிருந்தா யார் வந்து வாங்குவா? ஒழுங்கா அடுக்க மாட்டியா நீ? இது பாரு முதலாளி மூஞ்சி மாதிரியே இருக்கு இந்த மாம்பழம்.
அடா பாவி, எப்படி நடிக்கிறான் பாரு ஓனர் இருக்கிறேன்னு சொல்லிட்டு.
வாங்கம்மா வாங்க, ஒரு கிலோ மாம்பழம் எண்பது ரூபா, ஒரு கிலோ கிர்னி பழம் நாற்பது ரூபா. வாங்கம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க. கிலோ எண்பது ரூபா, கிலோ எண்பது ரூபா. சாயந்தரம் பொழுது போனா கிடைக்காது மாம்பழம், அவ்வளவு சூப்பரான மாம்பழமா. ஓடியாங்க ஓடியாங்கம்மா. ஏம்மா தாய்மார்களே தந்தைமார்களே மாம்பழம் வாங்கிக்கோங்க, கிர்னி பழம் வாங்கிக்கோங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கிர்னி பழம். அரை கிலோ மாம்பழம் வாங்கினா ஒரு கிலோ மாம்பழம் ஃப்ரீ.
கஞ்சி வேற காலி ஆயிடுச்சே, என்ன பண்றது? ரொம்ப பசிக்குதே. சரி, அந்த முனையில மாம்பழ கடை வச்சிருக்காங்க, எதனா ஒண்ணு பேசி ஒரு மாம்பழத்தை ஆட்டை போட்டு சாப்பிட்டு வந்துட வேண்டியதுதான். ஆஹ், மாம்பழ கடை திறந்துக்குது.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன் வந்துட்டேன்.
தம்பி கஸ்டமர் கவனிப்பா.
சரிங்க முதலாளி, கவனிச்சிடுறேன்.
தம்பி என்ன கவனிக்க சொல்ல, பழத்தை எனக்கு கொடுத்து கவனிக்க சொன்னாரு.
ஓஹோ அத சொன்னாரா?
ஆஹ்,
சரிங்க சரிங்க முதலாளி. என்னம்மா மாம்பழம் இருக்கு, கிர்னி பழம் இருக்கு, என்ன வேணும்?
எனக்கு இதுல பத்தாயிரம் மாம்பழம் வேணும்.
பத்தாயிரம் மாம்பழமா முதலாளி?
என்னது பத்தாயிரம் மாம்பழமா? மேடம் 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 உட்கார வைடா. மேடம் உட்காருங்க மேடம்.
மேடம் உட்காருங்க மேடம். பத்தாயிரம் மாம்பழம் முதலாளி, பெரிய கஸ்டமர் தான்.
மேடம் ஜூஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
இல்ல இல்ல பரவாயில்ல, எனக்கு பத்தாயிரம் மாம்பழம் கொஞ்சம் சீப்பான ரேட்டா கொடுங்க.
சீப்பான ரேட்டு தான் மேடம். உங்களுக்கு பத்தாயிரம் மாம்பழம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். எதுக்கு மேடம் ஜூஸ் போடுறதுக்கா?
ம், இல்ல இல்ல, என் தம்பிக்கு வர மாசம் கல்யாணம் வச்சிருக்கேன், அதனால மாம்பழம் ஒண்ணு ஒண்ணா பேக்ல போட்டு தரணும்ல, அதுக்காக தான்.
ஓ சூப்பர் சூப்பர் ஐடியா மேடம். எல்லாரும் தேங்காய் தான் தாம்பளை பையில போட்டு குத்து அனுப்புவாங்க, நீங்க மாம்பழம் போட்டு குத்து அனுப்பலாம்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டும்ல, இது சீசன்ல, அதனாலதான்.
Super super madam, super super madam.
மேடத்துக்கு பெரிய மனசு போலடா.
மேடமுக்கு பெரிய மனசு இல்ல மேடம். நீங்க ஏன் மலாம்பழம் கொடுக்க கூடாது?
இது போட்டா பை தாங்காது.
ஓ கரெக்ட்
மேடம் டெலிவரி எப்ப மேடம்?
ஆ, என்ன டெலிவரியா? ஆல்ரெடி ரெண்டு குழந்தை டெலிவரி ஆயிடுச்சு.
மேடம். அவரு டெலிவரியை பத்தி பேசல மேடம், மாம்பழம் எப்ப டெலிவரி கொடுக்குறதுன்னு கேட்டார் மேடம்.
ஓ அப்படியா, நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். அப்பா, நாளைக்கு சாயந்தரமா கொடுத்துருங்க.
மேடம் நாளைக்கு நீங்க சொல்ற டைமுக்கு கரெக்டா டெலிவரி பண்ணிடுறோம் மாம்பழத்தை. இப்ப வேணா சாம்பிளுக்கு ஒரு மாம்பழம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
அப்பா, நம்ம வந்து வேலை முடிஞ்சுது.
பா சாப்பிட்டா மாம்பழத்தை.
மேடம் இதாங்க மேடம், நல்லா பழமா எடுத்து கொடுத்துருக்கேன். முதலாளி சரியான மாம்பழத்தை செத்ததா இருக்கும் போல இருக்கு.
மேடம் சூப்பரா இருக்கா மேடம்?
ம், நல்லா இருக்குது.
இத பார்த்தா நூறு மாம்பழம் வாங்குற மாதிரியே தெரியல.
நம்மளுக்கு தேவை மொத்தம் சேல்ஸ் ஆனா சரிடா.
முதலாளி மாம்பழ கொட்டையே எப்படி சாப்பிடுது? மாம்பழம் எப்படி இருக்கு மேடம்?
சூப்பரா இருக்குது.
Thanks madam.
அடுத்த மாசம் வந்து வாங்கிக்கிறேனா?
அடுத்த மாசம் வந்து வாங்கிக்கிறியா?
ஆமா.
மேடம் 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 எங்க மேடம் போறீங்க மேடம்?
உன்னால மாமா போச்சு, சம்பளத்தை புடிச்சிரு.
முதலாளி ஓடி போனேன், அது வடபழனி வரைக்கும் தாண்டி ஓடிச்சு முதலாளி.
வா வா வியாபாரத்தை பாரு, வா. வேற யாராவது வராங்களா பாரு.
ஐயோ வியாபாரத்தை ஒரு மாம்பழம் வேஸ்டா போச்சு முதலாளி.
ஷே, நான் மொத்தமே சேல்ஸ் ஆகும்னு நினைச்சேன்டா.
எங்க சேல்ஸ் ஆகும்? அதான் ஒரு மாம்பழத்தை அவ்வளவு நாள் துணுந்த, நம்ம பத்து நாள் பசியில இருந்த மாதிரி அவ்வளவு துண்டு.
ஐயோ, முதலுக்கே மோசமா போச்சு. வேற யாராவது வராங்களா பாருடா.
ஆஹ் அது ஒருத்தன் வரான், இவன் தான் நம்மளுக்கு ஏத்த பையன். கரெக்ட் தம்பி வாங்க வாங்க வாங்க.
புடி அவனை புடி.
மாம்பழம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா, எண்பது ரூபா, கிர்னி பழம் நாற்பது ரூபா தான் கிலோ.
அடுத்த மாசம் வேற தலைவருக்கு பிறந்த நாள், ஆயிரம் பேருக்கு இலவசமா ஜூஸ் கொடுக்குறோன்னு நம்ம கையில எடுத்துக்கணும். மலாம்பழம்னா வாங்கி கொடுக்கலாம் ஜூஸு. ஆ, அது மலாம்பழம் கிடக்குது, அங்க போய் கேட்போம்.
முதலாளி யாரோ பெரிய கஸ்டமர் வந்திருக்காங்க பாரு முதலாளி.
ஆமாண்டா, பாக்கிறதுல ஆள் இந்த பெருசாகிறான். அந்த பொம்பளை மாதிரி ஏமாத்திட்டு ஓடுற போறான் இவனும்.
முதலாளி இவனை பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியல, நல்ல கேரக்டர்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மா மாம்பழமா இல்ல கிர்னி பழமா கண்டிப்பா வாங்கிடுவான்.
சரிடா, நானே கேட்போம்.
அது ஒண்ணும் இல்லைங்க, அடுத்த மாசம் எங்க தலைவருக்கு பிறந்த நாள்.
உங்க தலைவர் பிறந்தாலும் என்கிட்ட டொனேஷன் கேட்க வந்திருக்கீங்களா? பாவம் எங்க முதலாளிக்கு பத்து ரூபா வியாபாரம் சும்மா இருக்காரு தாத்தால இருந்து.
பா வைத்தியசாலை கலப்பாத போப்பா, டொனேஷன் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஐயோ, நான் சொல்ல வந்ததை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அடுத்த மாசம் எங்க தலைவருக்கு பிறந்த நாள் வருது, ஆயிரம் பேரு கிட்னி பையன் தரணும்னு வேண்டி நிக்கிறேன். அதுக்காக நான் கிட்னி பையன் கேட்க வந்தா நீங்க எதை எதை பேசி நிக்கிறீங்களா? எனக்கு கிட்னி பையமே வேணாம், நான் வேற எங்கன்னா வாங்கிக்கிறேன் போங்க.
வாப்பா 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 வாப்பா. டேய் டேய்,
முதலாளி முதலாளி மஞ்சள் முதலாளி.
ஆயிரம் கிண்ணி வாங்க வந்து அவனமா அனுப்புறியாடா?
அப்படி போல அவனை வாங்க வந்தா எதை எதை பேசி நிக்கிறான்.
சார் நீ கோபப்படாதீங்க. டேய் சார கவனிடா.
சார் என்ன சார் வேணும்? கிர்னி பழம் என்ன மாதிரி வேணும் சார்?
இதெல்லாம் நல்ல கிட்னி பையமா?
என்னங்க சார் இப்படி சொல்றீங்க? எல்லாம் ஜப்பான்ல இருந்து நேற்று நைட்டு தான் இறக்கணும். முதலாளி நீங்களே சொல்லுங்க.
டேய் நீ கவனிடா. ஆமா சார், அவன் சொல்றது உண்மைதான், ஜப்பான்ல இருந்து இறக்கணும்.
ஓ, ஜப்பான்ல இருந்து இறக்கணுதா? அதான் ஒரு ஒரு கிட்னி பையமும் ஒரு ஒரு வாட்டத்துல இருக்குது. இது பத்தியா உன் மூஞ்சி மாரியே இருக்குதே.
கரெக்டா சொல்றான் முதலாளிய பத்தி.
டேய் இங்க வாடா.
சொல்லுங்க முதலாளி.
ஏற்கனவே ஒரு பொம்பளை வந்து ஆயிரம் கிலோ மாம்பழம் சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு ஓடி போச்சு. இவனும் அதே ஓடுற போறான்டா, பாத்து கரெக்டா குடு ஆயிரம் கிலோவையும்.
ஐயோ முதலாளி, இவன் தலைவருக்கு பிறந்த நாள்னு வாங்குறான், கண்டிப்பா காசு வெயிட்டா வச்சுட்டு இருப்பான். கட்சிக்கு செலவு பண்றவன் போல இருக்கு, ஆளை பார்த்தாலே தெரியல.
சரி ஓகே பார்க்கலாம்.
ஏங்க ஆயிரம் கிலோ இல்லைங்க, ஆயிரம் பீஸு.
ஆயிரம் பீஸா?
டேய் வாய மூடுறா, ஈ கொசு பூர போகுது. இப்ப நல்ல வியாபாரம் நடக்க போகுது.
சும்மா மச மசன்னு பேசின்னு இருக்காதீங்க உங்களுக்குள்ளுவ.
ஒரு பீஸோட ரேட் எவ்வளவுன்னு சொல்லுங்க.
என்ன சார் ஆயிரம் பீஸுக்கு விலை கேட்டு இப்ப ஒரு பீஸ் கொடுங்கன்றீங்க?
டேய், அவர் ஒரு பீஸ் விலை கேட்டு ஆயிரம் பீஸ் மொத்தமா காசு கொடுத்து வாங்கி போயிடுவாரா?
ஓஹோ அப்படியா?
இந்த ஒரு பீஸை எடுத்துன்னு போய் தலைவர் காட்டு, ஆயிரம் பீஸுக்கான காசை வாங்கிட்டு வந்துடுறேன். இருங்க. அப்பா வந்ததுக்கு ஒரு கிர்னி பையன் லாபம்டா, சரியான கேன பசங்க.
டேய், என்னடா போன இன்னும் ஆளியே காணோம்.
முதலாளி இப்பதானே போயிருக்கான், ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவான்.
டேய், அவன் போய் ரெண்டாயிரம் ஆகுதுடா.
ஐயோ முதலாளி சும்மா என்னையே அடிச்சிட்டு இருக்காரு முதலாளி.
இதுவும் போச்சா நாசமா? இதுவும் நாசமா போச்சா? இதுவும் இதுவும் நாசமா போச்சா? இவ்வளவு பணம் போட்ட நஷ்டம் ஆகிக்கினே இருக்கிறேன், என்ன பண்ணுவனே தெரியலையே.
முதலாளி நீங்க ஒண்ணும் கஷ்டப்படாதீங்க முதலாளி, கண்டிப்பா இன்னும் நல்ல வியாபாரம் ஆயிடும். ஆஹ் அங்க பாருங்க, ஒரு நாளுக்கு என்ன வரான், நம்மள தேடிதான் வரான், கண்டிப்பா பழம் வாங்கிடுவான்.
மாமா, கிர்னி பழமா மாம்பழமா இருக்கு, பாட்டி வீட்டுக்கு வாங்கிட்டு போலாம்.
அண்ணா பழம் வேணும் தருவீங்களா?
எப்பா லூசாப்பா நீ, பழம் விற்கிறதுக்கு தான்ப்பா வச்சிருக்கான். முதலாளி என்ன முதலாளினா
டேய், என்னடா பண்றது? கடைக்கு வரதெல்லாம் லூசா வருது உன்ன மாதிரியே.
இவன் பாத்தியா, இவன் லூசா இருந்து நம்மள லூசுன்றான் பாரு. முதலாளி இதெல்லாம் ஓவரா பேசாதீங்க.
அங்கிள், அனாவசியமா லூசு கீசுன்னு சொல்லாதீங்க. நான் ஒண்ணும் லூசு இல்லை, எங்க மாமா தான் லூசு.
இதுக்குதான் உன்னை ஊர்ல இருந்து கூட்டம் வரக்கூடாதுன்றது.
ஏமா இங்க யாரும் லூஸ் இல்ல, நீயும் லூஸ் இல்ல, நானும் லூஸ் இல்ல, இவரும் லூஸ் இல்ல, இவனும் லூஸ் இல்ல. உனக்கு என்னதாம்மா வேணும்? பழம் தானே வேணும், வாங்கிட்டு போயம்மா.
வீட்டுல வாயாற மாதிரியே வெளியே வாயாற, இதுதான் உன்னை எங்கேயும் கூட்டின்னு வரது இல்ல.
ஐயா, நீ வாய மூடு.
அம்மா, உங்க சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கங்க. பணம் வேணுமா வேணாமா? இல்ல கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
முதலாளி இப்பதான் கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஏம்மா பழம் வேணுமா வேணாவா?
பழம் வாங்குறதுக்கு தான் இங்க நிக்கிறோம், இல்லைன்னா நாங்க ஏன் இங்க நிக்க போறோம்?
டேய், அந்த குழந்தையோட அறிவு கூட உனக்கு இல்லடா. இல்ல காலையில எல்லா பழத்தையும் வித்து வித்து இருப்பேன் நேரம்.
முதலாளி சும்மா திட்டாதீங்க முதலாளி. ஏம்மா எத்தனை பழம் வேணாம்? ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சா? ஒரு பழம் நாற்பது ரூபா, அஞ்சு பழம் எடுத்தா இருநூறு ரூபா.
அங்கிள், கிட்ட வந்து பேசாதீங்க, பாக்கிறதுக்கு பயமா இருக்கு.
கரெக்டா குழந்தை கண்டுபிடிச்சிச்சு. காலைல நம்ம மூஞ்சிய கண்ணால பார்க்கும்போது நம்மளுக்கே பயமா இருந்தது. நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்மா.
மாமா, காசு கொடுத்து வாங்கு மாமா.
அண்ணா மூணு பழம் கொடுங்கண்ணா.
எடுத்து கொடுப்பா பழம்.
எப்பா எல்லாம் சூப்பர் பழம். இந்தாமாப்பா. ஆ இதா ஆ இதா முதலாளி விட்டா பத்து பழம் கொடுப்பீங்க போல.
போலாம். டேய், காலையில அங்க வியாபாரம் ஆயிருக்குதா? மழை வர மாதிரி இருக்குதா? எடுத்து யாரை கட்டுவாங்க? கிளம்புற வேலை இருக்குது எனக்கு.
முதலாளி என்ன முதலாளி சம்பளம் கொடுத்துட்டு போங்க. முதலாளி முதலாளி இங்க வாங்க முதலாளி. அட பாவி, வேலையை மட்டும் நல்லா வாங்கிக்கிற, சம்பளம் தர மாட்டான் திருட்டு பையன். டேய் முதலாளி.